Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் புது டிப்பரு, சேலம் டைப் டிப்பரு. நல்லா திக்னஸ் எல்லாமே நல்லா இருக்குது, நல்லா ஃபினிஷிங்காக நைஸாக இருக்குது பாருங்கள். டிப்பரோட பம்ப் எல்லாமே நல்லா செக் பண்ணி பார்த்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். டிப்பரு சேலம் டைப் டிப்பரு பாருங்கள். டிப்பரில் வந்து கட்டெல்லாம் கொஞ்சம் ஹெவியாகவே இருக்கும் பாருங்கள். நல்லாவே ஹெவியாக இருக்கும் பட்டையெல்லாம், பட்டையே நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். குறுக்காங்களும் 20 குறுக்காங்களும் இருக்குது பாருங்கள். டயர் வந்து ரன்னிங் கண்டிஷனுக்காக கொடுக்குறாங்க. ஒரு மீடியமான கண்டிஷனில் தான் இருக்கும். இருந்தாலும் டயர் இது நல்லா தான் இருக்குது பாருங்கள். டிப்பரும் நல்லா தெளிவாக இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வரலாம். சேலம் டைப் டிப்பர் பாருங்கள். டபுள் டோர் டிப்பரு. பிளாட்ஃபார்ம் பாருங்கள். எல்லாம் சிங்கிள் சீட்டான்னு கேட்டாங்க பாருங்கள். இந்த டிப்பர் வந்து சிங்கிள் சீட்டு டிப்பர் தான். ஒரே சீட்டு லென்த்தாக. நிறைய வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க சிங்கிள் சீட்டு டிப்பர் வேணும்னு. பாருங்கள், நேரில் வந்து இதோட திக்னஸ் எல்லாமே நீங்கள் நேரில் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டிப்பரோட ரேட் வந்து 1,55,000 ரூபா சொல்கிறாங்க. இதே மாதிரி ரெண்டு டிப்பர் இருக்குது, ரெண்டுமே உங்களுக்கு காட்டுறேன். டிப்பரோட ரேட் வந்து 1,55,000. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம், பெரிய வித்தியாசம் இருக்காது. நேரில் வந்து பாருங்கள், டிப்பர் நல்லா தான் இருக்குது, தெளிவாகவும் இருக்குது பாருங்கள். இன்னொரு டிப்பரும் காட்டுறேன் பாருங்கள். இன்னொரு டிப்பர் பாருங்கள். ரெண்டுமே ஒரே மாதிரி ஒரே ரேட்டு தான். எல்லாமே கட்டு ஹெவியாக தான் இருக்கும் பாருங்கள். சேனல் எல்லாமே குறுக்கு சேனல், 20 குறுக்கு சேனல் இருக்கும். நல்லா தெளிவாகவும் இருக்கும். டிப்பர் நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. நேரில் வந்து பம்ப் கெப்பாசிட்டியெல்லாம் கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம் பாருங்கள். Salem type tipper, double door tipper. ரெண்டு டிப்பர் இருக்குது. ரெண்டுமே நீங்கள் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச டிப்பரே எடுத்துக்கலாம். ஒரு டிப்பர் இருக்கும்போது நீங்கள் ஒன்று தான் பார்க்க முடியும். ரெண்டு இருந்தால் உங்களுக்கு பிடிச்சது பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம் பாருங்கள். சிங்கிள் சீட் டிப்பர் தான், டபுள் சீட்டு கிடையாது. சிங்கிள் சீட்டு. திக்னஸ் எல்லாம் மீடியமாக இருக்கும். ஹெவியாக இருந்தால் இன்னும் ரேட் அதிகமாக வரும். டிப்பரோட ரேட் வந்து 1,55,000. நேரில் இருந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ரெண்டு டிப்பர் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்சா அமௌண்ட்டு கட்டி எடுத்துக்கலாம். வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு நாங்கள் வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வாடகை உங்களுக்கு தான். ஏன்னா டெலிவரி சார்ஜ் நம்மளது கிடையாது. டெலிவரி சார்ஜ் இன்க்ளூடு ரேட்டுன்னு சொல்லியிருந்தால் அதில் நாங்கள் பண்ணி கொடுப்போம். டெலிவரி சார்ஜ் தனி தான். நீங்களே வண்டி இருந்தால் எடுத்துகிட்டு வந்து எடுத்துக்கலாம். இல்லைனா டெலிவரி சார்ஜுக்கு நாங்கள் வண்டி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வாடகை நீங்கள் கொடுத்துடலாம். டிப்பரை நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அமௌண்ட்டு கட்டி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புது டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.